அவர்கள், தலைவர், தமிழ் தேசிய தன்னுரிமை கட்சி. அதற்கு அடுத்தபடியாக
குழுமியுள்ள மெய்யான நாம் தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். அருமை பெரியோர்களே, நண்பர்களே, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு தமிழ்நாடு முழுவதும் இத்தகைய கூட்டங்கள் நடைபெற்றிருக்குமேயானால் ரெண்டு லட்சம் தமிழர்களை பலி கொடுத்திருக்க மாட்டோம். தமிழ் ஈழத்தையும் இழந்திருக்க மாட்டோம், இயக்கத்தையும் இழந்திருக்க மாட்டோம். ஆனால் ஒரு அழிவிலே இருந்துதான் ஒரு எழுச்சி, ஒரு புரட்சி தோன்றுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து மொழி புரட்சிக்கு பிறகு தமிழ் மொழி, தமிழினம், தமிழ்நாடு என்கின்ற வகையிலே எழுச்சியே இல்லாத அளவுக்கு அரசியல் தன்னலங்களால் சூழ்ந்தப்பட்டிருக்கிறோம். இந்த நிலையிலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே தொடங்கிய ஈழ விடுதலை போராட்டம் எண்பத்தி மூன்று சூளை கலவரத்தில் உலகத் தமிழர்களை தட்டி எழுப்பியது. உலகத்தில் தமிழன் வாழாத நாடில்லை, ஆனால் தமிழனுக்கென்று ஒரு நாடில்லை, அந்த நாட்டை அடைந்தே தீர்வோம் என்று எழுந்து நின்றோம். ரெண்டாயிரத்தி ஒன்பதிலே எல்லாவற்றையும் இழந்தோம். நம்முடைய தேசிய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் எண்பத்தி மூன்று, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஐந்து, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு வரை சென்னையில் இருந்தபோது அடிக்கடி சந்திக்கிற வாய்ப்பையெல்லாம் என் போன்றவர்கள் பெற்றோம். இந்த Maaveerar Naal என்பதே எண்பத்தி நாலு இறுதி பகுதியிலே திருக்கழுக்குன்றத்திலே மிக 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 எளிமையாக நடைபெற்ற அவருடைய திருமண நாளை இயக்கத்திலே கொண்டாட வேண்டும் என்று சக தளபதிகள் வலியுறுத்திய போது திடமாக மறுத்துவிட்டார். சரி, அப்படியானால் நவம்பர் இருபத்தி ஆறு உங்கள் பிறந்த நாளை உலகத்தமிழர் எழுச்சி நாளாக கொண்டாடுவோம் என்று சொன்னபோதும் உறுதியாக மறுத்துவிட்டார். பிறந்த நாள் கொண்டாடுவது தமிழர் மரபில்லை என்று மறுத்துவிட்டார். அப்படியானால் ஏதாவது ஒரு வகையிலே தமிழீழத் தமிழர்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு தமிழர்கள் மட்டுமல்ல, உலகத் தமிழர்கள் உணர்வு பெறுகிற வகையிலே ஒரு நாளை கொண்டாட வேண்டும் என்றபோதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் முதலில் எண்பத்தி மூன்று தமிழீழ விடுதலை போராட்டம் என்கின்ற தகவல்களை, செய்திகளை நாம் அறியாத எண்பத்தி ரெண்டிலே நெல்லியடி என்கின்ற பகுதியிலே சத்தியநாதன் என்ற சங்கர் ஒரு காவல் வண்டியை தாக்கி நான்கு பேர் மரணம், மூன்று பேர் படுகாயம். அப்படியானால் உளவுத்துறை, ஒற்றுத்துறை, சிங்கள படையினர் இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்திருக்கிறது, இதற்கு காரணமானவன் யார் என்று கண்டுபிடித்து யாழ்ப்பாணத்திலே நாவலர் வீதியிலே நம்முடைய சத்தியநாதன் என்கின்ற தங்கர் மறைந்திருந்த போது தாக்கினார்கள். குண்டடிபட்டு வயிற்றிலே குண்டு பாய்ந்து இனிமேல் செத்து போவோம் என்ற முடிவுக்கு வந்து எதிர்த்தாக்குதலை தொடுத்து கொண்டே சக தோழரிடம் சொன்னான், என் உயிர் பிரிவதாக இருந்தால் தலைவர் பிரபாகரன் மடியிலே தான் பிரிய வேண்டும், கொண்டு செல்லுங்கள் என்னை தமிழ்நாட்டிற்கு என்றார். மதுரைக்கு கொண்டு வந்தார்கள். தலைவர் பழ நெடுமாறனுடைய வாகனம்தான் தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களால் எடுத்து செல்லப்பட்டு ராமேஸ்வரத்திலிருந்து மதுரைக்கு கொண்டு வந்து காப்பாற்ற முயற்சித்தார்கள், இயலவில்லை. நவம்பர் ஏழாம் தேதி அவர் விருப்பப்படியே எண்ணியபடியே தேசிய தலைவர் மடியிலே அவர் உயிர் பறந்தது. அந்த நாளை நவம்பர் இருபத்தி ஆறுக்கு அடுத்து இருபத்தி ஏழு நாளை ஒரு வாரம் தாயக விடுதலை போரில் இன்னுயிர் ஈந்த அந்த மாவீரர்களை நினைவு கூறக்கூடிய வகையிலே உலகத் தமிழர்களை ஒன்று கூட்டபடிய வகையிலே இந்த மாவீரர் நாளை கொண்டாடுவோம் என்று எண்பத்தி ஒன்பதில் அறிவித்தார்கள். அந்த மாவீரர் நாளில் நாம் தமிழ் என் தமிழர் என்ற உணர்வோடு இங்கே புதியன பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதை போல மெய்யான நாம் தமிழர்களை ஒருங்கிணைத்து நம்முடைய அன்பு தம்பிமார்கள் ஆற்றல் மறவர்கள் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். நேரம் குறைவாக இருப்பதனாலே மற்றவர்களை, குறிப்பாக நம்முடைய தம்பி வேல்முருகன் மணிக்கணக்கிலே பேசக்கூடியவர், சட்டமன்றத்தை பதறடிக்கக்கூடியவர், இருந்தாலும் காலம் கருதி வேல்முருகன் போன்றவர்களுக்கும் அருமை தோழர் நம்முடைய தனியரசு போன்றவர்களுக்கும் என்னுடைய நேரத்தை ஒதுக்கி நம்முடைய தாயக விடுதலை போரில் இன்னுயிர் ஈந்த அந்த மாவீரர்களுக்கு நம்முடைய வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து கருத்துரை வழங்குவதற்கு கே எம்.